Welcome to Maswin Family Salon. Welcome to Maswin Family Salon. எங்க சலூன்ல பாத்தீங்கன்னா எல்லா சர்வீஸும் பண்ணிட்டு இருக்கோம். Pedicure, manicure, facial, bridal, threading, women men service, hair cut, all hair cut நம்ம நம்ம கிட்ட அவைலபிள் அவைலபிள் இருக்கு. பெஸ்ட் சர்வீஸ்ல நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஆஃப்டர் இந்த இன்னைக்கு டேட்ல இருந்து டுவெண்ட்டி டூ போன டுவெண்ட்டி டூல இருந்து come next twenty two next month twenty two வரைக்கும் நம்மளோட ஆஃபர் வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபர்ல போயிட்டு இருக்கு. ஃபேஷியல் சொல்லணுமா இல்லைன்னா என்ன ஃபேஷியல் வாங்குவீங்க சச்சின்?
உங்க சர்வீஸ் சொல்லுங்க.
Okay ma'am.
Whitening ஏன்னா ரிசப்ஷன் வெட்டிங் ஃபாலோ அப்படியே கண்டினியூவா இருக்கு.
ஓகே, ஒயின் இருக்கு, ஒயின் ஃபேஷியல் இருக்கு, டைமண்ட் இருக்கு, லோட்டஸ், பப்பாயா ஃபேஷியல் இருக்கு.
ஓகே.
அதுக்கு இப்படி தொங்கிடும்.
ம் ஆ
அந்த ஏஜிங், ஆன்டி ஏஜிங்கா நல்லா ரினியூ பண்ணி கொடுக்கறதுக்காக இது எல்லாமே வரும். சீரம் வந்து நம்ம டைரக்டா கையில அப்ளை பண்றோம், நம்மளோட ஹேண்ட் ஹேண்ட்ல அப்ளை பண்றோம். அப்படி பண்ணாம நம்ம ஸ்ப்ரே டைப்பு, பால்ஸ் எல்லாமே பிளட் சர்க்குலேஷன்ஸ்க்காக ரொட்டேட் ஆகிறதுக்காக நம்ம ஈவனா இருந்தா தான் தூங்கும் போது தான் பிளட் சர்க்குலேஷன்ஸ் வந்து நல்லா இருக்கும்.
ஓகே. ம் கரெக்ட்.
அந்த டைம்ல வந்து இது நமக்கு உதவி பண்ணும்.
ம்
ஸ்க்ரப்பர் பிளஸ் பிளஸ் வந்து ஸ்க்ரப் வந்து நம்ம கையில பண்ணுவாங்க தெரியுங்களா, கொர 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 கொரன்னு இருக்கும்.
ஆமா ஆமா. ம்
இதே வந்து பாத்தீங்கன்னா நம்ம இதுல இருந்து எடுப்போம்.
ஓகே.
இப்படி இருந்து எடுக்கும்போது டெட் செல்ஸ் எல்லாம் ரிமூவ் ஆகும்.
ம்
இப்படி இருந்து எடுக்கும்போது ஓப்பன் எல்லாமே க்ளோஸ் ஆகிட்டு வரும்.
ஓகே.
இந்த இந்த இது எல்லாமே இருக்கு. கிட் வந்து பாத்தீங்கன்னா இது டூ ட்ரிபிள் நைன்ல இருந்து ஆஃபர் போக ஒன் ட்ரிபிள் நைன் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே ஓகே
இதுலயும் வந்து எல்லா ப்ராடக்ட்ஸுமே இருக்கு. எடுத்து காமிக்கலாமா உங்ககிட்ட? இது வந்து மேனுவலாவும் பண்ணுவேன் இதே ப்ராடக்ட்ல.
கம்மி. எவ்வளோ நேரம் ஆகும் டைமிங்?
கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை ஹவர் ஆகும் மேம்.
ஒன்றரை.
ஆமா, நீங்க நார்மல் ஃபேஷியல்னா முக்கால் மணி நேரம், ஒன் ஹவர் அப்ராக்சிமேட்டா கிளீனிங் எல்லாமே முடிச்சுட்டு பண்றதுக்கு ஒன் ஹவர்.
ம்.
இது வந்து ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர் ஆகும் கம்பல்சரி.
வேண்டாம்.
இது இல்லாம எல்இடி லைட் இருக்கு, எல்இடி மாஸ்க்.
ஓகே ஓகே.
அந்த மாஸ்க் வந்து உங்களுக்கு வந்து பிளட் சர்க்குலேஷன்ஸ் இது எல்லாமே டெட் செல்ஸ் எல்லாம் ஓபன் பண்ணிடுறோம்.
ம் ம்.
ஸ்கின் ஸ்கின் எல்லாம் ஓபன் பண்ணிடுறோம். மூணு லேயர் இருக்கும் நமக்கு. அந்த மூணு லேயரும் ஓபன் பண்ணிடுறோம்.
Okay
ஓபன் பண்ணி அது க்ளோஸ் பண்ணி உங்களுக்கு கொடுக்கறதுக்காக தான் அந்த லைட் லாஸ்டா வச்சு கொடுப்பாங்க.
okay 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 okay.
அந்த லைட்டும் பெனிஃபிட்டா இருக்கும் பிளட் சர்க்குலேஷன்ஸ்க்காகவும்.
But இப்போ இது இந்த மாதிரி ரிசப்ஷன் டைம் இதெல்லாம் போகிறதுக்கு அது பெஸ்ட்டாக இருக்கும்.
எனி டைம் பண்ணலாம் மேம், ரிசப்ஷன் இல்லை மேம் இது.
That means வந்து லைக் நான் என்ன சொல்றேன்னா, இப்போ டே ஆஃப்டர் டுமாரோ அப்படின்னும் போது அதுக்குள்ள அந்த ரிசல்ட் வந்து, ஏன்னா ஃபேஷியல் பண்ணாலே.
ஆமா, இன்ஸ்டன்ட் ரிசல்ட் மேம் இது.
அப்படியா?
ஆமா, உங்களுக்கு எழுந்து பார்க்கும்போதே தெரியும். நம்ம ஃபர்ஸ்ட் கிளைண்டே வந்து இந்த ஸ்ட்ரீட்ல இருக்கவங்க தான்.
சரி.
நம்ம கடை ஓப்பனிங் அன்னைக்கு ஃபர்ஸ்ட் கிளைண்டே அவங்க தான்.
ஓகே ஓகே.
டூ ட்ரிபிள் நைன் அவங்களுக்கு சஜஷன் பண்ணியிருந்தேன்.
ம்.
எனக்கு ஒன் ட்ரிபிள் நைனுக்கு பண்ணி கொடுங்க அப்படின்னாங்க. பெஸ்ட் ஆஃபராகவே கொடுத்து, ஏன்னா ஃபர்ஸ்ட் கஸ்டமர்ன்றதால உங்களுக்கு பெஸ்ட் ஆஃபராகவே கொடுத்து பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே.
அதே இதுல தான் நான் இப்போ பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா அவங்களுக்கு கொடுத்ததாதான் இது ஒரு ஒன் மந்தா இதை கண்டினியூ பண்ணலான்ட்டு என்னோட ஐடியா.
ரைட். ஓகே.
ஆமா, ஏன்னா நம்ம கஸ்டமர் ஃபர்ஸ்ட் நமக்கு பெஸ்டா வேணும், பெஸ்ட் சர்வீஸாவும் கொடுக்கணும்.
ம்.
அவங்க செகண்ட் ஹாஃப் என்ன என்னை தேடி வரணும். அந்த சர்வீஸ்ல நான் சாட்டிஸ்பேக்ஷனா இருந்தா கண்டிப்பா என்ன யா கண்டினியூஸா கலரிங் கலரிங் பண்ணாங்க.
ஓகே. எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கண்டினியூவாக வருவேன்.
குளோபல் பண்ணோம் அவங்களுக்கு.
ஓகே.
குளோபல் பண்ணி முடிச்சு அடுத்த செகண்ட் டே பெடிக்யூர் பண்ணாங்க. ஏன்னா சர்வீஸ் பிடிச்சதுன்றதால.
ம் ம்
ஃபர்ஸ்ட் த்ரெட்டிங் எடுத்தேன். எனக்கு ஷேப் யாரும் என்னோட திக் உங்களோட ஹேர் மாதிரி இருக்கும். ஆக்சுவலி அவங்களுக்கு இங்க கொஞ்சம் வெட்டு காய மாதிரி இருக்கும்.
ம் ம் ம்.
எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது மேம், நீங்க நெக்ஸ்ட் சர்வீஸ் எனக்கு சொல்லுங்க. கண்டினியூஸா எடுத்துக்கிட்டாங்க அந்த ஒன் டேல.
ஓகே ஓகே.
என்கிட்ட ஒன் டே கரெக்டா செவன் தேர்ட்டிக்கு தான் வெளிலவே போனாங்க. லெவன் ஓ கிளாக் வந்து செவன் தேர்ட்டிக்கு தான் வெளியிலவே போனாங்க. அந்த அளவுக்கு அவங்க எடுத்துக்கிட்டாங்க. பிள்ளைங்களை போயிட்டு எல்லாருக்கும் ரெஃபர் பண்ணி உடனே எனக்கு ஹேர் கட்டுக்கும் வந்தாங்க.
ஓகே.
ஃபோர் தௌசண்ட் கிட் பாத்தீங்கன்னா ஃபோர் ட்ரிபிள் நைன் வரும் மேம். அது ஃபைவ் ட்ரிபிள் நைன் வந்து ஃபோர் ட்ரிபிள் நைன் பண்ணுவாங்க மேம். அது வந்து ஃபுல்லா மாஸ்க் எல்லாம் வரும் உங்களுக்கு.
ஓகே. ம் ம்.
மாஸ்க் பீல் ஆஃப் மாஸ்க் எல்லாம் போட்டுருவாங்க, எல்இடி மாஸ்க் எல்லாம் போட்டுருவாங்க. இதுவும் ஹைட்ரா ஃபேஷியல் இதுதான் மேம். ஃபுல்லாவே ஹைட்ராக்கு யூஸ் பண்றது, நார்மல் மேனுவலுக்கு யூஸ் பண்றது. பேக்காவே இருக்கும். ஒரு பேக் வந்து ஒரு பர்சனுக்கு பண்ற மாதிரி இருக்கும். Vitamin C, papaya, diamond,
Okay okay.
wine. Wine வந்து நல்லா நல்லாவே க்ளோ கொடுக்கும், பயங்கரமா க்ளோ கொடுக்கும்.
ம்.
ரெட் ஒயின், நம்ம ஒயின் கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல, அந்த ஒயின் நல்லாவே க்ளோ கொடுக்கும்.
கேள்வி. ம்.
பிளஸ் டி இது ஆக்சிஜன், டேன் ஆஃப்.
யா.
இப்போ டேன் ரிமூவ் பண்ணி கொடுக்குறது டேன் டி டேன் ஃபேஷியல்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, அதே இதுல ஹைட்ரா ஃபேஷியல் ஹைட்ரா ஃபேஷியல்ல வந்துடும்.
ஆமா.
இதுக்கு சீட் மாஸ்க் வரும் உங்களுக்கு. மாஸ்க் போட்டு சீரம் அப்ளை பண்ணி லைட் எல்இடி லைட் கொடுக்கும். எல்இடி லைட் தான் மெயின்.
எனக்கு ரொம்ப எதுவும் கொண்டு போகாதீங்க.
இல்ல மேம், நார்மல்னா இதுதான் மேம்.
எனக்கு மினிமம் எனக்கு அதுலயே எனக்கு எனக்கு த்ரெட்டிங் பண்ணணும்.
ஒன் ட்ரிபிள் நைன் வரும் மேம். அதுல ஒன் ட்ரிபிள் நைன் தான் இது. ஓகே, உங்களுக்கு என்ன facial suggestion ma'am?
Threading பண்ணணும்.
Okay, extras மட்டும் ஆ தெரியுது, ஷேப் இருக்கு.
எக்ஸ்ட்ராஸ் மட்டும். ஏன்னா டைமிங் வந்து ரொம்ப இருக்காது.
இதுல எது மேம் சஜஷன் பண்ண?
ஏன்னா நான் ஸ்கூல்லேருந்து பிக்கப் பண்ணணும்.
ஓகே, என்ன டைமிங் மேம்?
ஒரு எனக்கு டூக்கு இங்கேருந்து கிளம்புற மாதிரி இருக்கும்.
டூ அதுக்குள்ளே முடிஞ்சிடும் மேம், அதுக்குள்ளே முடிஞ்சிடும் மேம்.
அதுக்குள்ளே முடிஞ்சிடும். ஏன்னா அதுதான் எனக்கு பெஸ்ட்.
இது உங்களுக்கு என்ன மேம் சஜஷன்?
எனக்கு ஒயின் நீங்கள் சொன்னது Okay.
Wine. Okay okay ma'am. Actually எல்லாருக்குமே பண்ணலாம். ஆக்சிஜன் சொல்லுவோம் இல்லைங்களா, நம்ம நல்ல ஆக்சிஜன்றது ஓ ப்ளஸ் அந்த கிட்டும் இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். O plus. Okay okay
எல்லா கிட்டுமே இருக்குது மேம். நீங்கள் Every one நம்ம டிஸ்பிளேலையும் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒயிட்னிங்கு எல்லாமே பிராண்டடாக தான்.
okay okay. ம்
ஸ்டிக்ஸு, லோரியலு, அந்த மாதிரி இது இதில் பார்த்தீங்கன்னா moisturising cream, straightening cream, L'Oreal product, Gillette, Wella, இந்த நாலு ப்ராடக்ட்டு தான் நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
ம்.
லோக்கல் ப்ராடக்ட் கிடையாது.
Hi, welcome to Marcin Saloon. Actually இங்கே நாங்கள் கொடுக்குற best service we are all people is enjoy. ஜென்ஸுக்கு இங்கே மோஸ்ட்லி ரீச்சபிள் ஆகுது skin lightening facial and hair colour and streaks and fashion colour, அப்புறம் நார்மல் பேஸ் கலரு, பிளாண்டு, அதுக்கப்புறம் பெடிக்யூர், மேனிக்யூர், இதெல்லாம் வந்து ரெகுலராக இங்கே பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து நாங்கள் ஸ்பா பெடிக்யூர் ஒன்று லான்ச் பண்ணியிருக்கோம். அதுவும் கொஞ்சம் அது ஆல்ரெடி இருந்தது தான், பட் இங்கே நியூ ஓப்பன்னால இங்கே லான்ச் பண்ணியிருக்கோம். ஸோ இதெல்லாம் வந்து இந்த இந்தந்த சர்வீஸ் இங்கே பெஸ்ட்டாக கொடுக்கறதுக்கு நல்ல ஸ்டாஃபாக இருக்காங்க.
ஃபேஸ் நல்லா க்ளோ கொடுக்கறதுக்காக இன்ஸ்டண்ட்டாக க்ளோ கொடுக்கும். ஹைட்ரா ஃபேஷியலில் நம்ம பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக க்ளோ கொடுக்கும். இது வந்து நம்ம நார்மல் மேனுவல் டைப்பில் பண்ணும்போது ஒன் டே சன்லைட்டில் யூவி ரேசஸில் வெளியில் போகாமல் கொஞ்சம் இருக்கணும். அதுக்காக வந்து நம்ம மார்னிங் ஈ மார்னிங் பண்ணிக்க மாட்டாங்க, ஈவினிங் பண்ணிப்பாங்க கஸ்டமர் நிறைய பேர். ஏன்னா வீட்டில் ஸ்டே பண்ணிப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா நீங்கள் யூவி ரேசஸ்மே கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு ப்ராடக்டாக தான் இருக்கும். ப்ளஸ் வந்து இந்த ஹைட்ரா ஃபேஷியலில் டென் இன் ஒன்ல நல்ல ஒரு இன்ஸ்டன்ட் க்ளோ கொடுக்கறதுக்காக எடுத்துக்கிறாங்க நிறைய பேர். இப்போ இந்த இப்போ மார்க்கெட்டிங்கில் செவன் இன் ஒன் அடுத்தது லெவன் இன் ஒன்று, டுவெல் இன் ஒன்று, அந்த மாதிரி அட்வான்ஸாக போயிட்டே இருக்குது. நம்மக்கிட்ட இருக்கிறது ten in one. Number one cleanser. இது கிளென்சர் வந்து டேன்லாம் ரிமூவ் பண்ணி கொடுக்கும். ப்ளஸ் டெட்ரிட்ஸ்லாம் ரிமூவ் பண்ணிட்டு தான் நம்ம ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். கிளென்ஸ் பண்ண போகிறோம் உங்களுக்கு டெட் செல்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு. ஓகேங்களா? இந்த எக்யூப்மெண்ட்ஸ் பேர் ஐஸ் ஹெட். அவங்கள கூல் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு இதில் இன்டென்சிட்டின்னு இருக்கும். ஒன் டூ அவங்க கிட்ட கேட்டுட்டு வைப்ரேட் ஆகும். கஸ்டமர் கிட்ட நம்ம கேட்டுட்டு இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம் மேம். இதில் வந்து உங்களுக்கு கூல் மட்டும் தான் வரும். இந்த எக்யூப்மெண்ட்ஸில் உங்களுக்கு மிஷினில் பயப்பட தேவையில்லை.
ஓகே.
பீஸ் அப்படியே எடுத்துக்கணும்.
ம்.
பீட்ரூட் க்யூப் வந்து ஒரு க்யூப்பில் ஆரஞ்சு ஒரு ரெண்டு ஆரஞ்சு, லெமன் ஒரு ரெண்டு ட்ராப்பு ஃபுல்லாகவே நீங்கள் அரைச்சிட்டதுக்கப்புறம் லெமன் ரெண்டு ரெண்டு ட்ராப் ட்ராப் போட்டு லைட்டாக சுகர் வேணும்னா சுகர், இல்லை வித்தவுட் சுகர்.
ஓகே. ம். ஓகே. ஆ.
ஒரு ஒரு ஆப்பிள் ஒரு ஆப்பிள் ஆஃப் ஆப்பிள் கூட போடலாம்.
ம். ம்.
நீங்கள் ரெகுலராக எடுத்து பாருங்கள்.
ஓகே.
நம்ம என்னதான் நம்ம ஃபேஷியல் எடுத்தாலும் இன்னுக்கும் நம்ம எடுத்துக்கணும்.
எது? ஆமாம்.
அப்போதான் வந்து இன்ஸ்டண்ட்டாக நமக்கு க்ளோ கொடுக்கும். இப்போ நீங்கள் இந்த சர்வீஸ் பண்ணுறீங்க, நெக்ஸ்ட் ஒரு ஜூஸு அந்த மாதிரி வந்து கண்டினியூ பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபேஸ் நல்லாவே உங்களுக்கு தெரியும் இன்ஸ்டண்ட்டாக க்ளோ கொடுக்குறது.
ம். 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 Okay okay.
Regularly daily இந்த ஃபாலோஸ் ஒரு ஹாஃப் ஆப்பிள் கியூப் ஒரு cube beetroot, Carrot, நீங்கள் lemon with orange anything juice மாதிரி அதில் மிக்ஸ் பண்ணிக்கணும் டேஸ்ட்டுக்காக.
Beetroot and carrot. Okay okay.
ஏன்னா அது சிட்ரிக் ஆசிட் இருக்கு இல்லைங்களா, ஆல்ரெடி இதெல்லாம் வந்து ஸ்வீட்டு, அது வந்து சிட்ரிக் ஆசிட்.
ம். ம். ம்.
அப்போ என்ன ஆகும், அது ரெண்டும் காமன் ஆச்சுன்னா நீங்கள் சுகர் போட வேண்டியதில்லை.
ஓகே.
சுகர் இல்லாமல் வித்தவுட் சுகர்லேயே குடிக்கலாம். ஒரு ஒன் வீக் டென் டேஸ் குடிச்சு பாருங்க.
ஃபேமஸான ஒரு ஃபேஷியல்னா என்ன சொல்லுவீங்க?
Hydra facial ten in one வந்து நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு மேம். இந்த சரௌண்டிங்ஸ்ல செவன் இன் ஒன் இப்போ போயிட்டு இருக்கு. நம்ம நியூ சலூன்ன்றதால நான் இப்போ பெஸ்டா இப்போ என்ன மார்க்கெட்டிங்ல வந்திருக்கோ ten in one ten in one hydra facial வந்து நம்ம கிட்ட இப்போ அவைலபிளா இருக்கு மேம்.
இந்த ஃபீல்டில் உங்களுக்கு எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு மேம்?
விகேர்ல வந்து நான் ஆல்ரெடி நான் அகாடமி படிச்சதும் வந்து விகேர்ல தான் படிச்சேன். அங்கேயே ஃபோர் இயர்ஸா வந்து சர்வீஸ் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஆஃப்டர் ஆஃப்டர் சர்வீஸ்க்கு அப்புறம் சின்ன சின்ன பார்லர்ல வந்து என்னோட சர்வீஸ் வந்து பண்ணிட்டு இருந்தேன். கிரீன் டன்ஸு, நேச்சுரல்ஸு, அதுக்கப்புறம் லோக்கல்ல இருக்கிற பார்லர்ஸ் எல்லா இடத்துலையுமே சர்வீஸ் பண்ணிட்டு நான் இப்போ புதுசாக நான் என்னோட ஓன் ஷாப்பாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் மேம்.
இருக்கிறதுல எக்ஸ்பென்சிவான ஃபேஷியல்னா என்ன ஃபேஷியல் மேம் நம்ம ஷாப்பில்?
Hydra facial ma'am, ten in one hydra facial.
okay. Hydra ஃபேஷியலோட பெனிஃபிட்ஸ்லாம் என்ன மேம்?
ஹைட்ரா ஃபேஷியல் வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ் ஏஜினிங் ஆனவங்களுக்கும் சரி, ஏஜ் ஏஜ் ஆகாத யங்கா இருக்கிறவங்களுக்கும் சரி, க்ளோயிங் இன்ஸ்டன்டா க்ளோயிங் கொடுக்கும். ப்ளஸ் வந்து ஸ்கின் வந்து டைட்னிங் பண்ணி கொடுக்கும். பிளட் சர்க்குலேஷன்ஸ் வந்து ஒழுங்கா இல்லாததால, சரியா இல்லாததால அங்கங்க ஸ்பேச்சஸ் மாதிரி ஸ்காட்ஸ் மாதிரி வர ஆரம்பிக்கும். அது எல்லாமே உங்களுக்கு ரெனியூவல் பண்ணி கொடுக்கும் மேம்.
உங்ககிட்ட வர எல்லா கஸ்டமரும் சாட்டிஸ்ஃபேக்ஷனோட போகிறாங்களா மேம்?
கண்டிப்பா மேம், எல்லாருக்கும் நாங்க பெஸ்ட் சர்வீஸ் கொடுக்குறோம். நெக்ஸ்ட் டைம் அவங்க வரணுன்றதுக்காக எல்லா சர்வீஸுமே பெஸ்ட்டாவும் கொடுக்குறோம், பெஸ்ட் ஆஃபர்லயும் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே மேம், உங்களோட கடை எந்த லொக்கேஷனில் இருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம்.
நம்மளுடைய கடை ஷாப் பாத்தீங்கன்னா மதுரவாயல் டென்டல் காலேஜுக்கு back side Krishna Nagar second main ரோட்ல இருக்கு. என்னோட கான்டாக்ட் நம்பர் பாத்தீங்கன்னா nine six double zero one three four two double zero
கடையோட timing ma'am?
seven two nine. உங்களுடைய பெஸ்ட் டேவை எங்களோட சர்வீஸ் கூட என்ஜாய் பண்ணிக்கோங்க.